அனைவருக்கும் வணக்கம். Welcome to your Garnish your life channel. இந்த எபிசோடில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப ஈஸியான, ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபியை தான் பார்க்க போகிறோம். strawberry பிடிக்கல அப்படின்னு இதனால் வரைக்கும் நான் யாருமே சொல்லி கேள்விப்பட்டதே இல்லை. அதுலேயும் சாக்லேட்டில் டிப் பண்ண இந்த மாதிரி ஸ்ட்ராபெரியை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க எபிசோட்குள்ளே போகலாம். நான் ஒரு கிலோ strawberry எடுத்து அன்பேக் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா தண்ணி போட்டு நம்ம ரின்ஸ் பண்ண போகிறோம். தண்ணி ரின்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாட்டர் நல்லா கோல்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. சூடான தண்ணிலேயோ வெதுவெதுப்பான தண்ணிலேயோ போட்டு strawberry அலசிடக்கூடாது, அதோட தன்மை மாறி போயிடும். பார்க்குறதுக்கு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நல்லா இந்த மாதிரி வாட்டரில் ரின்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் தான் சாக்லேட்டில் கோட்டிங் பண்ண போகிறோம். ஒரு கிலோ ஸ்ட்ராபெரியில் எத்தனை பீஸ் வரும், எத்தனை சாக்லேட் பீசஸ் வேணும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் பார்க்க போகிறோம். நல்லா ரின்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பேப்பர் டவல் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நல்லா அதை காய வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட வாட்டரே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நல்லா ட்ரை பண்ணுற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஒன் கேஜியில் பார்த்தீங்க அப்படின்னா அரௌண்ட் சிக்ஸ்டி ஃபைவ் strawberries வந்து கிடைக்குது. பார்ட்டிக்கு கிட்ஸை இன்வைட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஹெட் கவுண்டெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா பெர் பர்சனுக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரின்ஸ் பண்ணதுக்கப்புறம் இவ்வளோ டர்ட் இருந்திருக்கு, அதனால் கண்டிப்பாக வாஷ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து நம்ம இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. வாட்டர் வந்து சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் அது ஒரு பாத்திரத்தை மேலே வச்சுக்கிட்டு நம்ம சாக்லேட்ஸை இதில் போட்டுடலாம். நான் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கிற மில்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். அதாவது ஈச் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கிற மில்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா உடச்சி சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து ரொம்ப ஹையாக வைக்கணும்னு அவசியம் இல்லை, மீடியம்லேயே வச்சு செஞ்சுக்கலாம். இதெல்லாம் நல்லா உடச்சி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பிளேட்லேயோ இல்லை இந்த மாதிரி பவுல்லையோ பேக்கிங் ஷீட் எடுத்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். சாக்லேட் வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி போரிங் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். கொஞ்சம் கூட கெட்டியாக இருக்கக்கூடாது. நல்லா இந்த மாதிரி லிக்விட் ஃபார்மில் மாற்றிக்கணும். இப்போ இதை வந்து ஒரு குட்டி கப்பில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம strawberries வந்து டிப் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் அதே பேன்லேயே போட்டு எடுத்தீங்க அப்படின்னா அது எல்லா இடத்துலையும் ஈவனாக டிப் பண்ண முடியாது. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா ட்ரைன் ஆனதுக்கப்புறம் ஸ்ட்ராபெரியை வந்து இதில் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த காம்பு வரைக்கும் எடுத்தால் போதும், ஃபுல்லாக வச்சு கவர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு சப்போஸ் இந்த காம்போடு வச்சு எடுக்காமல் இல்லாமல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ணணும் அப்படின்னா டூத் பிக்கை வந்து சென்டரில் இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்படி வச்சோம் அப்படின்னா பார்ட்டியில் வந்து ஒரு ஒரு டூத் பிக்காக எடுத்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே வசதியாக இருக்கும், பார்க்குறதுக்குமே ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இப்போ ஜெர்மனியில் வெதர் வந்து இன்னும் நல்லா கோல்டாகவே இருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக வந்து இது ட்ரை ஆகிடுது. வெதர் வந்து ரொம்ப வார்மாக இருந்ததுன்னா செஞ்ச உடனே இம்மீடியட்டாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. முடிஞ்சால் ஃப்ரீசரில் இடம் இருந்தால் ஃப்ரீசர்லேயும் வச்சாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
மெல்ட்டான சாக்லேட்டை ஒரே அடியாக கப்பில் விடாமல் இந்த மாதிரி பேட்ச் பேட்சாக விட்டுடுங்க. அப்போ தான் அந்த சாக்லேட் வந்து மெல்ட்டிங் கன்சிஸ்டன்சிலேயே நமக்கு வந்து கிடைக்கும். நம்மளாலையும் ஈஸியாக டிப் பண்ணி எடுக்க முடியும். இப்போ நம்ம ரெடியானது எல்லாத்தையுமே வந்து ஃப்ரிட்ஜில் ஒன் பை ஒன்னாக வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் கழித்து எடுத்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ க்ரன்ச்சியாக உள்ளே அவ்வளோ ஜூஸியாக சூப்பராக இருக்கும். ஸ்ட்ராபெரி சீசனில் கண்டிப்பாக ஸ்ட்ராபெரியை ட்ரை பண்ணி ஆகணும். அதுவும் இந்த மாதிரி மெத்தடில் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு தோன்ற அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள்.